மகத்தான பாரம்பரியத்தை காக்கவும் அதை எதிர்கால தலைமுறைக்கு உணர்த்தி கடத்தி செல்லவும் VADDUKODDAI விளையாட்டுக் கழகம் என்றும் உறுதியாக நிற்கும். சங்கீதம் என்பது மனித உள்ளங்களை மகிழ்விக்கும் அற்புதமான தெய்வீக கலை. அத்தகைய சங்கீத கலையினை இலங்கையிலும் இந்தியாவிலும் முறையாக பயின்று பட்டங்களும் விருதுகளும் பல பெற்று இசை ஆளுமையோடு தம் வாழ்நாளை இசைப்பணிக்கே அர்ப்பணித்தவர் இசைமணி சங்கீத பூசணம் ஐயா கந்தையா சிவபிள்ளை அவர்கள். தொன்மை மிகுந்த தமிழர் பண்பாட்டில் கலைகளும் சமய மரபுகளும் உயர்ந்த நிலை பெற்றிருப்பதை நாம் சங்க இலக்கியங்களிலும் புராண இலக்கியங்களாலும் அறிகின்றோம். எம்பெருமான் சிவனே இசைக்கு நடனக்கலைக்கும் உரிய நாயகனாக விளங்குகிறார். இறைவனை பக்தியுடன் வழிபடும் போது இசையும் நடனமும் சிறந்த வழிமுறைகளாக கடைபிடிக்கப்படுகின்றன. இசையால் வசமாக இதயம் எது என்ற உன்னத கருத்திற்கிணங்க இசை என்பது இறை அனுபவத்தின் வெளிப்பாடாகவே இறைவனை மகிழ்விக்கும் தெய்வீக கலையாகவும் காலந்தோறும் விளங்கி வருகின்றது. எமது மண்ணில் தோன்றி கர்நாடக சங்கத்தினை திறம்பட கற்று சங்கீத பூசணம், சங்கீத ஆசிரியர், நாடக கலைஞர், சமய சமூக பற்றாளர் என பன்முக ஆளுமையோடு வலம் வந்த அமரர் ஐயா சிவபிள்ளை அவர்கள் உலகின் தொன்மையான இசை வடிவங்களில் ஒன்றான சங்கீத கலையினை எமது மண்ணில் மிளிரச் செய்தவர் என்றால் அது மிகையல்ல. இசையே என் வாழ்வு என்ற உயரிய கோட்பாட்டோடு இசை பணியாற்றிய அவர் இசை ரசிகர்கள் மக்களின் ஊரவர்களின் மனங்களில் என்றும் நிலைத்திருக்கும் ஒரு அரிய ஆளுமை. கர்நாடக சங்கத்தின் மணிமகுடத்தில் மாணிக்க கல்லாக விளங்கிய அவர் தரம் வாய்ந்த சங்கீத வித்துவான்கள், அறிஞர்கள், ஆசிரியர்கள், சமய பற்றாளர்கள் பலரை உருவாக்கி பெருமை சேர்த்தவர். அரங்குகள், சபாக்கள், கல்லூரிகள், ஆலய நிகழ்வுகள் என பல சான்றோர் சபைகளை அலங்கரித்த அவர் ஈழ இசைத்துறையில் பெரும் புகழ்பெற்ற கலைஞர்கள் வரிசையில் இடம் பிடித்து ஈழ மண்ணின் சங்கீத குயிலாக வாழ்ந்தவர். அவரது இசைஞான அனுபவம், குரல் வளம், மேடையில் வீற்றிருக்கும் அந்த கம்பீர தோற்றம் என பல இனிய நினைவுகளை நம் மனங்கள் மெழுகின்றன. மிக சிறப்பாக பாடி அனைவரையும் கவரும் ஆற்றலுடன் திகழ்ந்த அவர் உடலால் மறைந்தாலும் தம் மங்கா புகழாலும் இசை தொண்டாலும் மக்கள் மனங்களில் என்றும் வாழ்ந்து கொண்டே இருப்பார். மண்ணின் ஆளுமைகளை மாண்பேற்றி நிற்கின்றது VADDUKODDAI விளையாட்டுக் கழகம்.